ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ரத்தினவேல் பாண்டியன். இது நம் ஏஆர்ஆர் வில்லேஜ் ஃபுட் சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, கோழி குஞ்சுகள் வாங்கிட்டு வந்து நம்ம வேக்சின் ஒவ்வொன்றா கொடுக்குறோம். இப்போ இதில் கொஞ்சம் சிரமமானது வந்து எப்படின்னா, ரெக்கையில் இன்ஜெக்ட் பண்ணக்கூடியது, ஆர்டிவிகேன்னு சொல்லக்கூடியது. இந்த வெயில் காலங்களில் வந்து எந்த ஒரு நோய்களும் வராமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு மருந்து தான். வெள்ளை கழிச்சலாக இருக்கட்டும், சிக்கன் பாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இது முன்னெச்சரிக்கையாக போடக்கூடியது. இது எப்போ நம்ம ஆரம்பிக்கிறோன்னா, கோழிகள் குஞ்சுகள் பொறித்து அது வளர்ந்து ஒரு ரெண்டரை மாதம் வரும்போது நம்ம இந்த ரெக்கையில் இன்ஜெக்ட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இது மறுபடியும் மறுபடியும் ஒரு ரெண்டரை மாதத்துக்கு பிறகு நம்ம போடும்போது கோழிகள் அந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இதனால தான் ஒரு முக்கிய மருந்து குழந்தைகளுக்கு சொன்ன மாதிரி தான் எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், குழந்தைகளுக்கு ஒரு தடுப்பூசி மாதிரி இதுகளுக்கு ஒரு தடுப்பூசிகள். சரியா? இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது? இப்போ நம்ம ஒரு கிராமங்களில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் டாக்டர் கூப்பிட்டு வந்தோ இல்லை பணியாளர்கள் கூப்பிட்டு வந்தோ நீங்கள் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நம்ம கிராமங்களில் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் சிரமமான விஷயங்கள். இந்த மாதிரி போடுறது எப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறது அது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான், அது இல்லைன்னு கிடையாது. இதை வந்து நம்ம எப்படி நம்ம பண்ணலாம், நம்மளே பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மெடிக்கலில் போய் நீங்கள் ஆர்டிவிக்குன்னு கேட்கும்போது அவங்க வந்து ஒரு ரெண்டு விதமாக கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு சின்ன ஸ்மால் பாட்டில் ஒன்று வரும், அது வந்து உள்ள பவுட்ரு மெத்தடில் இருக்கும். ரெண்டாவது லிக்விட் டைப்பில் ஒன்று வரும், அது வந்து தனியாக இருக்கும். ரெண்டாக கொடுப்பாங்க. இது ரெண்டுமே எப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம போட முடியும். குளிர்ந்த நிலையில தான் இது தன்மை கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து வாங்கிட்டு வந்து ஐஸில் வச்சே தான் கொடுப்பாங்க அவங்க. நீங்கள் கேட்டிங்கனால இது எப்படி மிக்ஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு சொல்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நம்மளும் ஒரு வார்த்தை அதை சொல்லிடுவோம், கொடுத்து விடுவாங்க. ஐஸில் வச்சு தான் நமக்கு பேக் பண்ணி தருவாங்க. இப்போ நீங்கள் நாளைக்கு போட போகிறீங்கன்னா உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம உடனே போடலாம். இது வந்து எப்படி போட்டிங்கன்னா, இரவு நேரங்களில் போட்டிங்கன்னா கொஞ்சம், ஏன்னா கோழிகள் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். பகலில் விரட்டி விரட்டி பிடிக்க முடியாது. நம்ம ஒரு ஷெட்லேயுமே அடைச்சி வச்சாலுமே பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இதை வாங்கிட்டு வந்து எப்படி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, அந்த சின்ன பாட்டிலில் பவுடர் இருக்குல்ல, இன்ஜெக்ஷன் கொடுத்து விடுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் வந்து அந்த லிக்யூட்லேருந்து ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பவுடர் மாதிரி சின்ன பாக்ஸ் பாட்டில் இருக்குல்ல, இதில் ஃபுல்லாக லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சின்ன பாட்டிலேருந்து ஃப்ரெஞ்ச் மூலமாக எடுத்து இந்த பெரிய பாட்டில் லிக்விட் பாட்டில் இருக்குல்ல, அதில் லாக் பண்ணி ஃபுல்லாக ஷேக் பண்ணிக்கோங்க. இதை ஷேக் பண்ணிவிட்டு அந்த கூலிங் வந்து இருக்கணும் நமக்கு. அதுக்காக நீங்கள் ரொம்ப நேரம் வெயிலில் வச்சோ இல்லை வெளியே வச்சோ நம்ம போடலாமான்னா அது அந்த தன்மை மாறிடும். அதனால் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் குளிர்ந்த நீரோ இல்லை ஐஸ் கட்டியோ, அது உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன், அந்த மாதிரி அதில் லாக் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபுல் சிரஞ்சு எடுத்தீங்கன்னா ஒரு கோழிக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ரெக்கையில் இன்ஜெக்ட் பண்ணணும். அந்த ரெக்கையில் எப்படி பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தேவையில்லாமல் மறுபடியும் குத்திட்டிங்கன்னா அது ரத்தங்கள் வந்துடும், அதுலேருந்து ஒரு காயமோ புண்ணோ எதுவுமே வந்துடக்கூடாது. கோழிகளுக்கு வலிக்காமல் நம்ம நீட்டாக அதை பண்ணிடலாம். ஒரு ஆள் பிடிச்சி அந்த ரெக்கையை எடுத்து ரெக்கையோட நடுப்பகுதி ரெண்டு அந்த எலும்புகள் வரும், அதில் நடுப்பகுதியில் வந்து லைட்டாக தோல் தெரியும்.
உள் பக்கமும் தோல் இருக்கும், மேல் தோல் இருக்குது. அந்த மேல் தோலில் கரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணணும். இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் போட்டிங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு பபுள்ஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி தன்மை வந்துச்சுன்னா தான் நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறது அது சரியான ஒரு முறை. இது பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே ஒரு ரெண்டரை மாதத்துக்கு இந்த நோய் தாக்கங்கள் எதுவுமே அதிகமாக வராது. நோய் தாக்கம் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வரும். அப்படியே சளியோ இல்லை வெள்ளைக்கழிச்சலோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருதுனாலும் உயிரை காப்பாற்றிக்கலாம் நம்ம. அதுக்காக தான் இந்த தடுப்பூசிகள் நம்ம போடுறது. ஒரு ரெண்டரை மாதம் நம்ம கணக்கு சொல்கிறோம்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, லேட் பண்ண வேணாம், முன்னாடி போட்டுக்கிறது அது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். இது பண்ணதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் கோழிகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோ சோர்வு இருக்கும். ஒரு சில கோழிகள் இந்த தடுப்பூசி போட்ட உடனே அந்த குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஆகாரம் தண்ணி கொஞ்சம் நல்லா அதிகமாக வைங்க வைங்க. இந்த தண்ணியில் வந்து டெட்ராசைக்ளின் பவுடர் ஒன்று இருக்குது. அந்த டெட்ராசைக்ளின் பவுடரை வாங்கி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு த்ரீ இது த்ரீ எம்எல் கூட பவுடராக தான் வரும், இல்லை ஒரு பிஞ்ச் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் போடலாம். போட்டு அது எல்லா தீவனத்தில் கரைசி வைக்கலாம். ஆனால் தீவனத்தில் வச்சா எல்லா கோழியும் எடுக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் தண்ணியில் போய் வைக்கும்போது தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது எல்லா கோழிகளும் அந்த தண்ணியை குடிக்கும். இப்படி குடிக்கும்போது அது உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இன்ஜெக்ட் பண்ணியிருக்கிறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது வந்து நம்ம டெட்ராசைக்ளின் பவுடர் எப்பவுமே கொடுக்கலாம், நோய் எதிர்ப்பு சக்திக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் நம்ம இதெல்லாம் இந்த ஏழு கலவைகள் வந்து சொல்லியிருக்கேன், அதெல்லாம் அரைச்சி நம்ம தண்ணியில் கலந்து கொடுக்குற மாதிரி தான் இது. இது ஆங்கில மருந்து, அது நம்ம தமிழ் மருந்து வைங்களேன், நாட்டு மருந்து. இந்த மாதிரி பண்ணலாம். இது நம்ம கஷ்டப்பட்டு ரொம்பலாம் நீங்கள் இதில் ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதில்லை, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ஒரு டவுட்னாலும் சரி எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இல்லை நீங்கள் வீடியோ வச்சு கூட வீடியோ போட்டு கூட என்கிட்ட காமிச்சு இந்த மாதிரி இருக்குது, நம்ம இப்படி இன்ஜெக்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது. இது வெளியே இருக்கிறவங்க பண்ணிப்பாங்க, நம்ம வந்து கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க நம்ம கோழிகள், ஏன்னா இப்போ வந்து சொல்ல போனால் அடிக்கிற வெக்கு வெயிலுக்காகவும் ஏகப்பட்ட நோய்கள் வருது, எல்லா பிரச்சனையும் இதில் நம்ம கோழிகளை நம்ம காப்பாற்றிக்கங்கிறத தான் நம்ம படிப்படியாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் எல்லாமே. சரியா? சேனலை மறுபடியும் சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். கோழிகள் வளர்க்குறது எல்லா விதமுமே, மருந்துகள் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நிறைய நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருக்கிற ஒரு கோழியிலேயே ஒன்று ஒன்பதாக்குறது பத்தாக்குறது இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். எதுவுமே கெட்டு போகணும்னு நம்ம நினைக்கல. கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி அந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே நல்லபடியாக கொண்டு வரலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களிடம் விடைபெறுவது ரத்தினவேல் பாண்டியன்.